வணக்கம் நண்பர்களே. இந்த செய்தியை நான் பதிவு செய்யும், இந்த வீடியோ பதிவு செய்யும் நேரத்தில் இந்திய பங்கு சந்தையில் கடந்த சில நாட்களாக, இது வந்து இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கடந்த சில நாட்களாக போன வாரங்களில் ஐம்பது லட்சம் கோடி ரூபாய் மூலதன இழப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்திய பங்கு சந்தையில். அடிக்கடி இந்திய பங்கு சந்தை குறித்து நான் நிறைய செய்திகள் வெளியிட்டு வருகிறேன். இந்திய பங்கு சந்தை ஒரு ஒரு ஆரோக்கியமான பொருளாதார சந்தையை உருவாக்கவில்லை. இது உருவாக்கங்கள் என்பது கற்பனை உலகில் ஒரு மனிதனை மிதக்க விட்டு அதில் ஏதோ ஒரு சூதாட்டம் நடக்கிறது என்று நான் சொல்லியிருந்தேன். அந்த விஷயங்களை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இப்பொழுது ஐம்பது லட்சம் கோடி இழப்பு. இதில் முக்கிய முக்கியமாக கவனிக்க வேண்டியது, ட்ரம்ப் வெற்றி பெற்றால் இங்கு சந்தை இழப்பு ஏற்படுகிறது. ஏன்? டாலருடைய மதிப்பு கூடும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு, நல்லா வச்சுக்கணுங்க, எதிர்பார்ப்பு. ஆனால் ட்ரம்ப் ஒரு வியாபாரி, வணிகர். அவர் ரூபாயின் மதிப்பை கூட்டுவதற்காக நிச்சயமாக ஏதோ ஒன்று செய்வார். அது நம்பிக்கை. இரண்டாவது முறையாக வந்திருக்கிறார். ஏற்கனவே அவர் களம் கண்டவர், அடிப்படையில் வியாபாரியும் கூட. ஆதலால் ட்ரம்ப் அந்த அமெரிக்க டாலருடைய மதிப்பு உயரும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு. அமெரிக்க டாலர் உயருதுன்னா இந்திய பங்கு சந்தையிலிருந்து பணத்தை எடுத்துட்டு போய் அங்கே போடுறது அப்படின்னு நடந்ததாக சொல்லப்படுது. இது எல்லாமே யூகங்கள். இன்னொன்றை முக்கியமாக கவனியுங்கள். ஐம்பது லட்சம் கோடி என்பது யாருடைய சொத்து போச்சு? இவர்கள் கற்பனை உலகில் சுழன்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நம்பரை சொல்கிறார்கள். இந்த கற்பனை சுற்றுவட்டம், இந்திய பங்கு பங்கு சந்தையின் கற்பனை சுற்றுவட்டம் ஏதோ ஒரு இடத்தில் நிறைவு வரும். அது நிறைவுற விடாமல் தொடர்ந்து அதை சுற்ற வைப்பதுதான் இந்த முதலீட்டாளர்கள் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய யூக வணிகர்களின் ஒரு தந்திரம். இந்திய பங்கு சந்தையில் பணத்தை இழந்தவர்கள் ஐம்பது லட்சம் கோடி சொல்கிறாங்களே, யாராவது அதானிக்கோ அம்பானிக்கோ இல்லை பெரும் நிறுவனங்களை நடத்தக்கூடிய நபர்களுக்கோ இதில் சந்தையை இழப்பு ஏற்பட்டிருக்குமா? மூலதனம் இழந்திருப்பார்களா என்றால் இல்லை. இந்நேரம் கம்பெனி மூடிட்டு போயிருக்கணும், கிடையாது. இங்குதான் சூட்சுமமும் சூழ்ச்சியும் இருக்கிறது. இங்கு சூட்சுமங்கள், சூழ்ச்சிகள், சந்தை விலைகள் என்று ஒரு பெரிய ஒரு ஒரு பபிள்ஸ், நீர்க்குமிழிகள் இங்கு சுற்றி கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து எங்கேயும் மோத விடாமல் சுற்றிக்கிட்டே இருக்கிறதா பங்கு சந்தை. அதிலும் இந்திய பங்கு சந்தை மிகுந்த ஆபத்தை கொண்டதுதான். இந்திய பங்கு சந்தையில் நாங்கள் இறங்கி இவ்வளவு லாபம் சம்பாதித்து இந்த பணக்காரர்கள் பட்டியலில் இருக்கிறோம் என்று ஒருவரை காட்டுங்கள். பங்கு சந்தையில் பங்குகளை வாங்குவோர் தான் அங்கு முதல்ல இந்திய பணக்காரர்கள், உலக பணக்காரர்கள் வரிசையில் இருப்பார். ஆனால் பங்கு சந்தையில் பண முதலீடு செய்பவர் ஒரு நாளும் இதில் பெரு பெரிய பணக்காரர் ஆனதில்லை. ஏன் இன்னும் நம்பி நம்பி அதில் போகிறது காரணம் இந்த நம்பர் சுழற்சி, இந்த எண்களுடைய சுழற்சி, யூக வணிகத்தினுடைய சுழற்சி நடக்கிறது. லாட்ரி என்ற ஒரு கான்செப்ட் இருந்தது இல்லையா? தமிழ்நாட்டில் இப்போ இல்லை, மற்ற மாநிலங்களில் எங்கேயா இருக்கலாம், தமிழ்நாட்டில் இல்லை. இந்த கான்செப்ட் தான் யூக வணிகம். அந்த இந்திய பங்கு சந்தையிலும் மிக மிக கவனமாக அல்லது தொடக்கூடாத ஒரு பொருள் இந்திய பங்கு சந்தை. தொடர்ந்து மிக மிக கவனமாக இருங்கள். பொருளாதார குறியீடுகளை குறித்து நாங்கள் வேறு பொருளாதார குறியீடுகளை தருகிறோம். உண்மையான வளர்ச்சி, உண்மையான தொழில் வாய்ப்பு, உண்மையான உங்களுக்கு மூலதன வாய்ப்பு இவைகளை தருகிறோம். சற்று பொறுமையாக கையாளுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.